வணக்கம். எந்த அரசியலை கொண்டு எம் இனத்தை அழித்தொழித்தார்களோ, அழித்தொழிக்க துணை போனார்களோ, அந்த அரசியலை எம் இனத்திற்காக கட்டமைப்பதற்காக ஈழப்படுகொலைக்கு பிறகு 2009 ஈழப்படுகொலைக்கு பிறகு சில மாதங்கள்ல naam tamilar இயக்கம் தொடங்கப்படுது. போர் முடிஞ்சு 3 லட்சம் தமிழர்களை வந்து முள்வேலி முகாம்களில் அடைச்சி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிச்சு அறுத்தறிவோம் வாரிங்கிற முழக்கத்தை முன் வச்சு மதுரையில வந்து naam tamilar இயக்கம் சார்பாக மிகப்பெரிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பேரணி பொதுக்கூட்டம் முடிஞ்சு 2010 மே 18 அன்னைக்கு அந்த naam tamilar இயக்கம் naam tamilar கட்சியாக பேரறிவிப்பு செய்யப்படுது. மதுரையில தான் அதுவும் நடக்குது. அந்த மாநாட்டு மேடையில் அண்ணன் பேசினாங்க. அண்ணன் seeman பேசுறப்ப வந்து கருணாநிதி வந்து துரோகி, ஜெயலலிதா எதிரி, தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சியோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, naam tamilar கட்சிக்கு எந்த கொள்கை சார்ந்த உறவும் இல்லை அப்படின்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் வேண்டாம், பாஜக வேண்டாம், திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நாம் கொண்டிருக்கோம்னா இந்த நிலைப்பாட்டை வந்து 2010 கட்சி தொடங்கப்பட்ட மாநாட்டு மேடையிலே அண்ணன் அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு அந்த மாநாட்டு மேடையிலே இன்னொரு செய்தின்னு சொன்னாங்க. 2010 naam tamilar katchi தொடங்கப்பட்டாலும் 16ல தான் போட்டி போடுவோம் அப்படின்னாங்க. 2016லாம் போட்டி 6 ஆண்டு கழிச்சு இடைப்பட்ட காலத்துல 2011 சட்டமன்ற தேர்தல் காலம் வருது. அந்த சட்டமன்ற தேர்தல் காலத்துல வந்து 60க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து காங்கிரஸ் போட்டியிடுது. காங்கிரஸ் போட்டியிடுற இடங்கள்ல எல்லாம் naam tamilar katchi மிக தீவிரமான பரப்புரை, அண்ணன் seeman வந்து தீவிரமான பரப்புரை செஞ்சு காங்கிரஸை வந்து tamilnadu ல இல்லாத 2011 அழித்தொழிக்கிறாங்க. அந்த 2011 தேர்தல் பரப்புரையும் போது இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜோதிமணி அன்னைக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு கடிதம் அனுப்புனாங்க. அண்ணா என் தொகுதிக்கு வராதீங்க அண்ணா அப்படின்னு. ஏன்னா அண்ணன் seeman போய் பரப்புரை செஞ்சா காங்கிரஸ் விழுந்துரும்னு தெரியும், அதனால அவங்க அப்படி வந்து கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு அண்ணன் seeman வந்து மேடையிலே பதில் சொன்னாங்க, தங்கச்சி நம்ம இனத்தை அழிச்ச காங்கிரஸ் தான் அது, நீ காங்கிரஸ் விட்டு வெளில வா, வெளில வந்து நில்லு, நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு அண்ணன் வந்து பதில் கொடுத்திருந்தாங்க. இப்படி 2011 காங்கிரஸை வீழ்த்தி முடிச்சாங்க. திரும்ப 2011 முடிஞ்சோன்னா 2014 பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்பதான் பாஜக வந்து அப்படியே முகிழ்த்து வருது. மோடி மோடி அப்படின்னு எல்லாரும் அந்த கருத்துருவாக்கம் செய்றாங்க, மோடி குஜராத் மாடல் அப்படின்னு. அன்னைக்கு 2014 தீர்க்க தரிசனம் போல காங்கிரஸுக்கு மாற்று பாஜக இல்லை, காங்கிரஸ் அழித்தொழிக்கணும்னு அவ்வளவு கோபம் இருந்த போதும் ஒருபோதும் பாஜக தீர்வா வைக்கல. இன்னும் சொல்ல போனா வைகோ, கொங்கு ஈஸ்வரன் போன்றவங்கெல்லாம் மோடி வந்தா எல்லாம் சரியாயிடும், குஜராத் மாடல், குஜராத் வளர்ச்சி பெற்ற மாநிலம், குஜராத் போல எல்லா மாநிலமும் மாறணும்னா இந்தியா மாறணும்னா நீங்க மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பரப்புரை செஞ்சாங்க. ஆனா அந்த 2014 பாஜகவை எதிர்த்து அண்ணன் seeman வந்து பரப்புரை செஞ்சாங்க. அதுக்கு பிறகு 2011 2014 இந்த எதிரிகளை எல்லாம் வீழ்த்துவதற்கு அதுல வேலை செஞ்சாங்க. 2016 முதல் முறையா naam tamilar katchi வந்து போட்டி போடுது. ஓராண்டுக்கு முன்பே வேலைகளை தொடங்கிட்டோம். வேட்பாளர்களை முடிவு பண்ணி ஓராண்டுக்கு முன்னாடியே வேலைகளை தொடங்கினாங்க. அதே போல வந்து சமூக நீதி அடிப்படையில வேட்பாளர்களை தேர்வு பண்ணாங்க. பெண்களுக்கு வந்து அதிகப்படியா வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு அதிகப்படியான பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. புறக்கணிக்கப்பட்ட, அதாவது வாய்ப்பளிக்கப்படாத சமூகங்களா இருக்கக்கூடிய நாவிதர்கள், சலவை தொழிலாளிகள், வண்ணார்கள் போன்றவங்களுக்கான பிரதித்துவத்தை வந்து தேடி கண்டறிஞ்சு கொடுத்தாங்க. அன்னைக்கு 2016 ஆர்கே நகர்ல ஜெயலலிதா அம்மையார் போட்டி போட்டப்ப ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து வந்து திருநங்கை தேவி அக்காவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. இப்ப மறுபடியும் அவங்க கட்சிக்கு வந்திருக்காங்க. அப்படி வந்து அன்னைக்கு naam tamilar கட்சியோட செயல்பாட்டு வரைவை வந்து வச்சாங்க. naam tamilar katchi ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு வச்ச பிறகு naam tamilar katchi மீது விமர்சனம் கொண்டவங்க கூட அந்த செயல்பாட்டு வரைவை வந்து ரொம்ப வரவேற்றாங்க. அது அந்த வரைவுக்காகவே வந்து வாக்கு செலுத்தின கூட்டமெல்லாம் உண்டு. அவ்வளவு கொண்டாடினாங்க naam tamilar கட்சியோட செயல்பாட்டு வரைவு மிகச்சிறப்பா இருக்கு அப்படின்னு. அதாவது தேர்தல் அறிக்கைக்கும் செயல்பாட்டு வரைவுக்கும் என்ன வித்தியாசம்னா, naam tamilar katchi 2016 வச்சது ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, டிராப்ட், ஆட்சிக்கு வர்றப்ப என்னென்ன செய்ய போறோங்கிற அதோட தொகுப்பு. இப்ப தேர்தல் அறிக்கைன்னா மாறுபடும். 2016 ஒண்ணு திமுக சொல்லும், 2021 ஒண்ணு சொல்லும், மாறுபடும். ஆனா ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுனா அது மாறாது. அடுத்த தேர்தலின் போது இன்னும் கூடுதலான அம்சங்களை கொண்டிருக்கமே ஒழிய அந்த அடிப்படை மாறாது. அப்படி செயல்பாட்டு வரைவை வச்சோம். அது மிகப்பெரிய அளவில் வந்து வரவேற்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்பட்டுச்சு. அந்த தேர்தல் காலத்துல வந்து பெருசா நம்ம நம்பிக்கை கொண்டு நின்னோம், கடலூர்ல அண்ணன் seeman போட்டிக்கிட்டாங்க. அதுல வெற்றி பெற முடியல, 5வது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அதே காலத்துல வந்து பாமக 2016 பாமகவும் தனிச்சு போட்டிடுச்சு. இந்த பக்கம் விஜயகாந்த் தலைமையில மக்கள் கூட்டணி அப்படின்னு மூன்றாவது அணி அங்கதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைச்சாங்க. விஜயகாந்த் தலைமையிலான மக்கள் கூட்டணி வந்து 70 இடங்களையாவது ஜெயிக்கும், குறைஞ்சபட்சம் 65 இடங்களையாவது ஜெயிக்கும் அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனா அதுல எல்லாருமே தோல்வி அடைஞ்சாங்க. திருமாவளவன் தோல்வி அடைஞ்சாரு, விஜயகாந்த் தோல்வி அடைஞ்சாரு, வைகோ போட்டியிடாம கடைசி நேரத்துல அந்தல் பெட்டி அடிச்சாரு, எல்லாம் நடந்துச்சு. அந்த தேர்தல் காலத்துக்கு பிறகு 2016 படுதோல்விக்கு பிறகு பாமக வந்து தனிச்சு போட்டிங்கிற முடிவை கைவிட்டுட்டு 19 வந்து அதிமுக போயிடுறாங்க. பார் உள்ள வரைக்கும் பார் உள்ள வரைக்கும், கடல்ல உள்ள வரைக்கும், மழை உள்ள வரைக்கும் நாங்க ஒருபோதும் திமுக அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன பாமக ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து 2016 தனிச்சு போட்டிட்டு படுதோல்வி அடைஞ்சதுனால 19 வந்து அதிமுக போயிடுறாரு. அதே போல இங்க மக்களை கூட்டணி விஜயகாந்த் தலைமையில அந்த மக்களை கூட்டணியில வந்து இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, வைகோ, திருமாவளவன், ஜி.கே. வாசன் எல்லாம் இருந்தாங்க. ஜி.கே. வாசன் மட்டும் அதிமுக கூட்டணிக்கு போனார். போய் அத்தனை பேரும் திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க. ஏன்னா இதை எடுபடாது, இந்த மாற்று அரசுங்கிறது எடுபடாது, இது வந்து தாக்கு பிடிக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு விஜயகாந்த் அம்போன்னு விட்டுட்டு எல்லாரும் திமுக திரும்பிட்டாங்க. இந்த பக்கம் பாமக வந்து அதிமுக போயிடுச்சு. அதே போல naam tamilar katchi முடிஞ்சு போச்சு அப்படின்னு எதிர்பார்த்த வேளையில தான் naam tamilar katchi மறுபடியும் வீரியம் கொண்டு தனிச்சு போட்டிட்டு 2016 போட்டி போடுறப்ப முத முறையா வந்து ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல போட்டி போட்டோம். அந்த சின்னம் தான் கிடைச்சிச்சு, அந்த சின்னத்துல போட்டி போட்டோம். 2019 பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு ஒரு அரிய சின்னமாக வந்து விவசாய சின்னம் கிடைச்சிச்சு. நாம் தமிழர் கட்சியோட கருத்தியலுக்கும் கோட்பாட்டுக்கும் ரொம்ப பொருந்தக்கூடிய பொருத்தப்பாடுடைய சின்னமாக அந்த விவசாய சின்னம் கிடைச்சிச்சு. 19 விவசாய சின்னத்துல போட்டி போட்டோம். அதுல வந்து நம்ம முதல்ல 1 புள்ளி விழுக்காடு வாக்களை பெற்றோம். அடுத்த முறை 4 விழுக்காடு வாக்களை பெற்றோம். அந்த விவசாய சின்னம் அதை தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தலையும் விவசாய சின்னத்துல போட்டி போட்டோம். அப்போ வந்து ஏறக்குறைய 7 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெற்றோம். 2016 மெழுகுவர்த்தி சின்னம், 19 விவசாய சின்னம், 21 விவசாய சின்னம். கடைசி 24 பார்லமென்ற தேர்தல் சமயத்துல நாம வந்து பெருசா நம்பிக்கை கொண்டு மற்ற கட்சிகளுக்கு வந்து கூட்டணி, யாரோட கூட்டணி வைக்கிறதுன்னு கடைசி வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இப்ப பாமகவெல்லாம் அதிமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு அப்படின்னு பாஜக பக்கம் போயிட்டாங்க. இப்படி கடைசி வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, பேரம் பேசுவாங்க, நோட்டு பேரம் சீட்டு பேரம்னு அவங்க இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கே ஒரு கால அவகாசம் ஆயிரும். ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை. நாம வந்து தனிச்சு போட்டின்னு நாமளே அறிவிச்சதால, முடிவு பண்ணிட்டதால, நாம வேட்பாளர்களையும் முடிவு பண்ணிட்டதால களத்துல எல்லாருக்கும் முடியே களத்துல எப்போதும் பாய்வோம். அப்படி 2024 முன்பே களத்துக்கு போகலாம் எதிர்பார்த்த வேளையில நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டுச்சு. விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு அது ஒரு மாத கால செயல்பாட்டை வந்து முடக்கி போட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா tamilnadu முழுக்க வேட்பாளர்கள் ஏறக்குறைய 95 விழுக்காடு இடங்கள்ல வந்து வேட்பாளர் முடிவு பண்ணியாச்சு, எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அவங்க பரப்புரைக்கு தயாரா இருக்காங்க, மக்களை சந்திக்க இல்ல பொதுக்கூட்டம் போட அப்படி தயாரா இருக்காங்க. அதே போல அண்ணன் சீமானும் வந்து பரப்புரை கிளம்பலாங்கிற கிளம்பிடலாம் வரவில்லைங்கிற திட்டத்துல இருக்காங்க. இப்படி எல்லா இருக்கிற வேலையில சின்னம் சிக்கலுங்கிறதுனால இப்ப துண்டறிக்கையை அடிப்பதா, துண்டறிக்கையில எந்த சின்னத்தை போடுறது, மக்களை போய் சந்திச்சு வாக்கு கேட்டோம்னா எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்றது, பொதுக்கூட்டம் போட்டா பொதுக்கூட்டத்தோட நிறைவுல வந்து சின்னத்தை சொல்லி வாக்கு கேட்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு எல்லாருக்கும் சிக்கல். அண்ணன் சீமானோட பரப்புரை அதனால காலதாமதமாச்சு. சின்னத்துக்கு ஒரு முடிவு வந்தால் தான் நம்ம நகர முடியும் அப்படின்னு. அப்படி தேர்தல் ஆணையத்துல நம்ம முறையிட்டோம். அங்க நமக்கு உரிய மதிப்பையும் தரல, உரிய நீதியும் தரல. அப்புறம் உச்சநீதிமன்றம் போனோம், அங்கேயும் உரிய நீதி கிடைக்கல. அங்கேயும் தேர்தல் ஆணையம் சார்பா வாதிடப்பட்டுச்சு. நீங்க வந்து மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டுருங்க, நீங்க கேட்கிற சின்னத்தை நாங்க கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல வந்து ரொம்ப எகத்தாளமா வந்து தேர்தல் ஆணையம் வந்து பதில் சொல்லுச்சு. விவசாய சின்னம் பறிக்கப்பட்ட போது சரி இருக்கிற சின்னத்தை எடுத்துக்கிட்டு நம்ம போவோம்னு சொல்லிட்டு நாம வந்து ஒளிவாங்கி சின்னத்தை ஏந்தி கொண்டு போகணும். ஒளிவாங்கி சின்னத்தை நம்ம சொல்றதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, ஒளிவாங்கி அப்படின்னா நம்ம மக்களுக்கு புரியாது. மைக்கு சின்னத்தை தான் நம்ம ஒளிவாங்கின்னு தமிழ்ல சொல்றோம்னு தெரியாது. அப்ப வந்து நம்ம ஆங்கிலத்துல மைக்குன்னு சொல்லி வாக்கு கேட்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டா அது ரொம்ப மாறி இருந்துச்சு. இப்படி அந்த தேர்தல் காலத்துல நாம வந்து போட்டி போட்டோம். இந்த 2024 பார்லிமெண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாங்கிற நிலைப்பாட்டு எடுத்த அத்தனை கட்சிகளும் வந்து பின்னடைவை சந்திச்சிச்சு. உதாரணத்துக்கு வந்து மாயாவதியா இருக்கட்டும், தெலுங்கானா சந்திரசேகர ராவா இருக்கட்டும். ஆனா naam tamilar katchi மட்டும் காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாம் நிலைப்பாட்டை எடுத்து சட்டமன்ற தேர்தலை வாங்கிய வாக்களை விட அதிகப்படியாக 8 விழுக்காடு 8.2ங்கிற அளவுக்கு வாக்கு விழுக்காட்டை பெற்று மாநில கட்சியை அங்கீகரிக்கப்பட்டுச்சு. மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு நாமளே வரைஞ்சு கொடுத்து நமக்கான சின்னத்தை பெற்றிருக்கோம். விவசாய சின்னத்தை வந்து பறிச்சாங்க. நாம இன்னும் அந்த விவசாயி கூட கொஞ்சம் தலைப்பாகையெல்லாம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் வடநாட்டு விவசாயி தோட்டத்துல இருக்கும். ஆனா நாம tamilnadu ல ஒரு விவசாயி இந்த மண்ணின் மகன் இருந்தா எப்படி இருப்பாரோ அதே போல இன்னும் சொல்ல போனா அண்ணன் சீமானோட உருவத்தை ஒத்த ஒரு விவசாய சின்னத்தை வந்து வரைஞ்சு கொடுத்து நாம சின்னமா பெற்றிருக்கிறோம். இது மகத்தான மாற்றம். ஏன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற கருத்தில வந்து அரங்க கூட்டங்கள்ல சோல்னா பைக்குள்ள அன்னைக்கு வந்து நரைத்த முடியை கொண்ட மனிதர்களுக்கு நடுவே இருந்துச்சு தமிழ் தேசியம். இன்னைக்கு இந்த தமிழ் தேசியங்கிறது பறந்துபட்டு எல்லாத்தையும் போய் இளம் தலைமுறைகிட்ட போய் தமிழ் தேசியங்கிற கருத்தில் வந்து ஒரு அரசியல் கட்சியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு அந்த கட்சி 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு அந்த கட்சிக்குன்னு ஒரு பிரத்யேகமான சின்னம் இன்னைக்கு கிடைக்கப்பட்டு இது எல்லாமே வரலாற்று பெருமாற்றம். எந்தவித பின்புலம் இல்லாம, காசு இல்லை, பணம் இல்லை, பெரிய பின்புலம் இல்லை, எந்த பின்புலம் இல்லை, ஊடக வெளிச்சம் இல்லை, எந்தவித மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பார்லிமென்ற உறுப்பினரோ எதுவுமே இல்லை. எதுவும் இல்லாத போதும் நம்பிக்கையை மூலதனமாக கொண்டு நேர்மையை உண்மையை வந்து கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களாக கொண்டு மக்களை நம்பி naam tamilar katchi நின்று மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டு தனக்கென ஒரு சின்னத்தை பெற்றிருக்கு. அண்ணன் திருமா வந்து தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டம்னு தொடர்ச்சியா பொதுக்கூட்டம் போடுறாங்க. இத்தனைக்கும் அண்ணன் திருமா வந்து கால் நூற்றாண்டு காலத்துக்கு மேல அவங்க அரசியல் பண்றாங்க, களத்தை நிற்கிறாங்க. ஆனா naam tamilar katchi 2016 தான் களத்துக்கே வருது. 16, 24, 8 ஆண்டு காலம்தான். அப்படி கால் நூற்றாண்டு காலமா போராடி அவங்க வந்து மாநில கட்சிங்கிற அங்கீகாரத்தை விடுதலை சிறுத்தைகள் பெற்றுக்கிறாங்க. அவங்க திமுகவோட தயவுல தான் பெற்றிருக்காங்க. ஆனா naam tamilar katchi யாரோட தயவும் இல்லாம கட்சி தொடங்கி 8 ஆண்டு காலத்துல பணத்தை வந்து இன்னைக்கு வாரி இறைக்கக்கூடிய இந்த களத்துல ஒரு ரூபா காசு கொடுக்காம ஊடக வெளிச்சம் இல்லாம கருத்தில விதைச்சு மக்களை வென்று அப்படி வந்து ஒரு மகத்தான சாதனையை புரிஞ்சிருக்கு. அப்ப naam tamilar கட்சிக்கு பிரத்யேகமாக சின்னம் உருவாகிவிட்டது. மெழுகுவர்த்தி விவசாயி இல்லாம இப்ப நமக்குன்னு சின்னம், அந்த விவசாயி இல்லாம நான் தனி ஒரு விவசாயி, ஏற்கலப்பை வைத்திருக்கக்கூடிய விவசாயி. இது naam tamilar கட்சியோட பிரத்யேகமா சின்னமா இருக்கு. இந்த சின்னத்தை இந்தியாவிலே எந்த கட்சியும் கொண்டு இல்லை. நாம தான் இந்த சின்னத்தை வந்து வரைஞ்சு கொடுத்து வாங்குறோம்.
அப்படிப்பட்ட ஒரு சின்னம் naam tamilar katchi கிடைத்திருக்கிறது. இது மகத்தான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதனால வரக்கூடிய 2026 நமக்கு எந்த தடையும் இல்லை. போன முறை போல சின்னம் அது ஒரு பெரிய ஒரு மாத காலம் வந்து ஒரு தேக்க நிலையை நமக்கு தள்ளிச்சு, தேக்க நிலைக்கு நம்மளை தள்ளிச்சு, அது போல இல்லை. அதனால 2026 அண்ணன் சீமானை வந்து இன்னைக்கு மாநிலம் முழுக்க கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துறாங்க. இன்னும் சொல்ல போனால் விரிவுபடுத்துறாங்க. ஒரு தொகுதியை பல மாவட்டங்களாக பிரித்து அந்த மாவட்டத்துக்குள்ள வந்து பல வாக்கங்கள் அடிப்படையாக வச்சு கட்டமைச்சு கட்சியோட கட்டமைப்பை விரிவுபடுத்துறாங்க, வலிமைப்படுத்துறாங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 2026 அதிகப்படியான இடங்கள்ல ஏறக்குறைய 100 விழுக்காடு இடங்கள்லையும் வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பதற்கான வேலைகளை வந்து நம்ம தொடங்குறோம். அப்ப இந்த தேர்தல் களம் naam tamilar கட்சிக்கான ஒரு அறுவடைக்கான களமா இருக்கும். இவ்வளவு நாளா விதைச்சோம், வரக்கூடிய களம் வந்து அறுவடைக்கான களமா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதனால நாம வந்து புதிய புதிய சின்னம், புதிய உத்வேகம், பேரெழுச்சியோடு naam tamilar katchi 2026 தேர்தல் களத்தை எதிர்கொள்ள போகுது. 2024 நம்ம அங்கீகாரத்தை பெற்றோம், 2026 அதிகாரத்தை கைப்பற்றுவோம். ஏன்னா சின்னமும் தர இருக்கு, அண்ணனும் தர இருக்காரு, களமும் தர இருக்கு, காலமும் தர இருக்கு. அதனால உறுதியா வெல்வோம். வரக்கூடிய தேர்தல் களம் naam tamilar கட்சிக்கான களம்.